Welcome to our channel G V Tour Planners. So இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஸ்பெஷல் டே அன்னைக்கு ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு பேக்கேஜ் வீடியோ தான், சரிங்களா? ஸோ எந்த பேக்கேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி டூர் பிளானர்ஸ் சார்பாக வந்து மகாலய மகாலய அமாவாசை அன்னைக்கு ஸ்பெஷலாக நம்ம வந்து காசியில் இருக்கிற மாதிரி வந்து கண்டக்ட் பண்ணுவோம் ஒவ்வொரு ட்ரிப்பும். ஸோ அதன் வகையில் இது வந்து பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை ஸ்பெஷல் Kasi flight package September ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சரிங்களா? ஸோ இதில் வந்து நம்மளுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ட்ரிபிள் ஷேரிங் பேசிஸில் பெர் ஹெட்டுக்கு வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அண்ட் டபுள் ஷேரிங் பேசிஸில் பெர் ஹெட்டுக்கு ப்ரைஸ் வந்து இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது.
ஸோ நம்ம ஜிவி டூர் பிளானர்ஸில் ரெகுலராக நம்ம அந்த மகாலய அமாவாசையை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம காசிலையோ கயாலையோ நம்ம தர்ப்பணம் பண்ணுற பேக்கேஜ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த வகையில் லாஸ்ட் இயர் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே மகாலய அமாவாசைக்கு நம்ம காசி ஃப்ளைட் பேக்கேஜ் பண்ணியிருந்தோம். ஸோ அதே வகையில் இந்த வருஷமே காசி, அலகாபாத், கயா, புத்த கயா, அயோத்தி ராமர் கோவில், ஸோ எல்லாமே உள்ளடக்கிய ஒரு காசி ஃப்ளைட் பேக்கேஜ் ஸ்பெஷலாக மகாலய அமாவாசைக்கு நம்ம காசியில் தர்ப்பணம் பண்ணுற மாதிரி இந்த ப்ரோக்ராம் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போய் எங்கெங்கே நாள் எங்கெங்கே பிளேஸ் பார்க்க போகிறோங்கிறது நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த ப்ரைஸில் எங்கே இன்க்ளூட் எங்கே எக்ஸ்க்ளூட்ங்கிறது இவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு, சரிங்களா? சேனல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுக்கு ரெகுலர் அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக இருக்கும், சரிங்களா? இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ இந்த மகாலய அமாவாசை ஸ்பெஷல் காசி விமான சுற்றுலா செப்டம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ட்ரிப்பு எப்போ கிளம்புன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி நாலு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை முடியுது. ஸோ மொத்தமாக வந்து ஒரு அஞ்சு நாள் அஞ்சு நைட்டு ஆறு பகல் இந்த பேக்கேஜ் தான் அது, சரிங்களா? இப்போ டே வைஸ் பிளான் பார்க்கலாம். டே ஒன் இருபத்தி ஒன்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் நம்ம சென்னையிலேருந்து நம்ம கிளம்ப போகிறோம் நம்ம காசிக்கு. ஸோ இது வந்து டேரக்ட் ஃப்ளைட் கிடையாது, லே அவுட் ஃப்ளைட் தான். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம பெங்களூரோ மும்பையோ நம்ம கனெக்டிங் ஃப்ளைட் போட்டு நம்ம காசி போகிற மாதிரி தான் புக் பண்ணுவோம். ஸோ அன்றைக்கி ஈவினிங் நம்ம காசி போயிடுவோம். ஸோ காசிலேருந்து ஏர்போர்ட்லேருந்து நேராக ரூம் போய் அங்கே ஸ்டே பண்ண போகிறோம் காசியில். டே டூ காலையில் நம்ம வந்து காசியில் பார்க்க வேண்டிய முக்கியமான கோவில்கள் காசி விஸ்வநாதர் கோவில், விசாலாட்சி அம்மன் கோவில், அன்னபூர்ணி தேவி கோவில், காலபைரவர் கோவில். ஸோ இந்த கோவிலெலாம் பார்த்து முடிச்சுட்டு சாயந்தரம் கங்கா ஆரத்தியும் பார்த்து முடிச்சு காசியில் ஸ்டே அன்றைக்கி. அடுத்த நாள் காலையில் காசியில் தர்ப்பணம் பண்ண வேண்டியவங்களாம் பண்ணி முடிச்சுட்டு நேராக புத்தகயா போய் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் முக்கியமான நாள் மகாலய அமாவாசை ரெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் கயாவில் இருக்க விஷ்ணுபாத கோவிலில் முன்னோர்களுக்கு பண்ண வேண்டிய தர்ப்பண பூஜைகள்லாம் பண்ணி முடிச்சுட்டு புத்த கயாவில் பார்க்க வேண்டிய மகாபோதி கோவிலும் அந்த எண்பது அடி இருக்கிற புத்தர் ஸ்டாச்சுவும் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு நம்ம காசி வந்து ஸ்டே பண்ண போகிறோம்.
அடுத்த நாள் காலையில் காசிலேருந்து நேராக நம்ம அலகாபாத் போக போகிறோம், பிரயாக்ராஜ் போக போகிறோம். அங்கே இருக்க திரிவேணி சங்கமம், கங்கை யமுனை சரஸ்வதி சங்கம் இருக்கிற திரிவேணி சங்கமத்தில் குளிச்சுட்டு அங்கே பார்க்க வேண்டிய பாதாள ஆஞ்சநேயர் கோவில், அலோபி தேவி கோவில், அது சக்திபுர கோயிலில் ஒன்று, அப்புறம் நேரு பிறந்த வீடு ஆனந்த பவன், இந்த கோவில் எல்லாம் இடங்கள்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம அயோத்தி போய் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் அயோத்தியில் பார்க்க வேண்டிய முக்கியமான ராம ஜென்மபூமி கோயில் பார்க்க போகிறோம். அது பக்கத்தில் இருக்க சரயு நதி இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்து முடிச்சுட்டு மதியானத்துக்கு மேலே நம்ம அயோத்தியிலேருந்து நம்ம சென்னைக்கு வந்து ஃப்ளைட் ஏற போகிறோம். இதுவுமே கனெக்டிங் ஃப்ளைட் தான். அந்த டைமில் நம்ம புக் பண்ணும்போது மும்பையோ பெங்களூரோ நம்ம கனெக்டிங் ஃப்ளைட் போட்டு நம்ம சென்னை வர மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம், சரிங்களா? அன்றைக்கி கைக்கு நம்ம சென்னை வந்து சேர்ந்துருக்கோம். இதுதான் டேவிஸ் பிளான். இப்போ இந்த ப்ரைஸில் வந்து எங்கே இன்க்ளூட் எங்கே எக்ஸ்க்ளூடுங்கிறத விவரம் சொல்லுவாங்க உங்களுக்கு.
ஸோ இப்போ இதில் வந்து டேவைஸ் பிளான் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து அட்வான்ஸ் டேட் அண்ட் அமௌண்ட் பார்க்கலாம். அட்வான்ஸ் அமௌண்ட் பொறுத்தளவுக்கு ஃப்ளைட் சார்ஜஸ் தவிர்த்து பெர் ஹெட்டுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் வந்து அட்வான்ஸ் அமௌண்ட். அண்ட் க்ளோசிங் ஆகக்கூடிய டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சரிங்களா? இதில் என்னென்ன இன்க்ளூட் என்னென்ன எக்ஸ்க்ளூட்ன்றதை இப்போ பார்க்கலாம். இன்க்ளூடில் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு காசியில் பிக்கப் பண்ணி அயோத்தி ட்ராப் பண்ணுற வர உங்களுக்கு த்ரீ டைம்ஸ் ஃபுட்டுமே இன்க்ளூட் ஆயிரும், பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர், சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் வந்து த்ரீ ஸ்டார் அக்காமடேஷன். அக்காமடேஷன் பொறுத்தளவுக்கு ட்ரிபிள் ஷேரிங் பேசிஸில் புக் பண்ணிங்கன்னா ஒரு ரூம் மூணு பேர் ஷேர் பண்ணுவாங்க. அந்த ரூமில் ஒரு டபுள் பெட்டும் ஒரு எக்ஸ்ட்ரா பெட் கீழே போடுவாங்க, சரிங்களா? அண்ட் அதேமாதிரி டபுள் ஷேரிங் டபுள் ஷேரிங் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் ரெண்டு பேர் ஷேர் பண்ணுவாங்க, அதில் எக்ஸ்ட்ரா பெட் போட மாட்டாங்க, சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் daily one litre water bottle வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அண்ட் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஏசி டிரான்ஸ்போர்ட்டேஷன் தான், சரிங்களா? அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு போட் சார்ஜஸ், சரிங்களா? அலகாபாத்லேயும் காசிலையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட் சார்ஜஸ் வந்து இதில் இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதே மாதிரி என்ட்ரன்ஸ் டிக்கெட் என்ட்ரன்ஸ் டிக்கெட்டும் இந்த பேக்கேஜில் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட் இன்க்ளூட் ஆயிரும், சரிங்களா? அண்ட் மெயினாக இந்த பேக்கேஜில் கங்கார்த்தி விஐபி டிக்கெட் வந்து இன்க்ளூடு, சரிங்களா? கங்கார்த்தி வந்து விஐபி தர்சன் சொல்லலாம். அந்த கங்கார்த்தி உங்களுக்கு ஃபஸ்ட் ரோவில் உட்கார வச்சு உங்களுக்கு வந்து பார்க்க வைப்போம் அசிகட்டில், இதுவும் வந்து இன்க்ளூட் ஆயிரும், சரிங்களா? அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு தமிழ் டூர் மேனேஜர், சரிங்களா? உங்களை ரூம் அலாட் பண்ணுறதுலேருந்து வெஹிக்கிள் அலாட் பண்ணுறதுலேருந்து கூட இருந்து அசிஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்க இருப்பாங்க. அண்ட் அதே மாதிரி தமிழ் டூர் கைடு, சரிங்களா? எல்லா இடத்துலையும் வந்து உங்களுக்கு தமிழ் டூர் கைடும் வந்து இதில் வந்து இருப்பாங்க. ஸோ இப்போ இதில் எக்ஸ்க்ளூட் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு திங் வந்து ஆட்டோ சார்ஜஸ், சரிங்களா? ஆட்டோ சார்ஜஸ் எக்ஸ்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு மெயினாக வந்து விஐபி தர்சன்ஸ், கோயிலில் ஏதோ விஐபி தர்சன்ஸ் எடுத்திங்கன்னா எக்ஸ்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதேமாதிரி தர்ப்பண பூஜைகள் அது வந்து எக்ஸ்க்ளூட் ஆயிரும், சரிங்களா? தர்ப்பண பூஜைகள் உங்களுக்கு கூட இருந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்குறது அதெல்லாம் ஹெல்ப் பண்ணுவோம். பட் ரேட் டைனமிக்னால நம்மளால் சொல்ல முடியாது, அதனால் வந்து அதை எக்ஸ்க்ளூட் பண்ணிடுறோம். அண்ட் அதே மாதிரி ஃப்ளைட் டிக்கெட்ஸ், சரிங்களா? ஃப்ளைட் டிக்கெட்ஸ் வந்து இதில் வந்து எக்ஸ்க்ளூட் ஆயிரும். ஸோ இதில் டேவைஸ் பிளான் இன்க்ளூட் எக்ஸ்க்ளூட் எல்லாமே பார்த்துட்டீங்க. இது மூலியமாக உங்களுக்கு வேறு ஏதோ சஜஷன்ஸ் இல்லை வேறு எதுவும் வந்து சேஞ்சஸ் எதுவும் உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி இந்த டூரை புக் பண்ண நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய number nine double zero three nine nine eight six four eight இந்த நம்பர் நீங்கள் கால் பண்ணி நம்மளோட கண்டிப்பாக வந்து பேக்கேஜை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். அண்ட் அதேமாதிரி உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது வந்து இந்த ஸ்பெஷல் டே அன்னைக்கு காசில் இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி இந்த பேக்கேஜ் கண்டிப்பாக பிடிச்சிருந்தா புக் பண்ணவும் செய்யுங்க. அண்ட் கண்டிப்பாக வந்து அடுத்து ஒரு நல்ல பேக்கேஜோடு உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from G V Tour Planners.